All India Radio மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற இரண்டாவது கட்ட சட்டப்பேரவைத் தேர்தல் குறித்து ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமார், ஆகாஷ்வாணி ஸ்ரீநகர் செய்தியாளர் திரு சுனில் கவுல், ஆகாஷ்வாணி ஜம்மு செய்தியாளர் திரு குல்ஷன் ரெய்னா மற்றும் தொகுப்பாளர் நிஷித் குமார். வரலாற்று சிறப்புமிக்க ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. இதில் ஐம்பத்து ஏழு புள்ளி மூன்று ஒன்று சதவீத வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்ட தேர்தல் குறித்து அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமாரிடம் தொகுப்பாளர் நிஷித்குமார் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திரு வினய்குமார், மூன்று கட்ட தேர்தலில் இரண்டாவது கட்டமாக ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் உள்ள இருபத்தாறு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்த வாக்குப்பதிவும் முக்கியமான ஒன்றாகும். காரணம், முன்னாள் முதல்வர் திரு உமர் அப்துல்லா, பிஜேபி மூத்த தலைவர் திரு ரவீந்தர் ரெய்னா, காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு தாரிக் கர்ரா உள்ளிட்ட பல முக்கிய வேட்பாளர்கள் இந்த இரண்டாம் கட்ட தேர்தல் களத்தில் உள்ளதாக அவர் கூறினார். களத்தில் உள்ள இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்களில் இவர்களும் அடங்குவர். இரண்டாவது கட்டத்தில் இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் வாக்களிக்க உரிமை பெற்றிருந்தனர். அதில் நீங்கள் குறிப்பிட்டுள்ளபடி ஐம்பத்து ஏழு சதவீதத்தினர் வாக்களித்துள்ளனர். ஜம்மு பகுதியை பார்த்தால் ரியாசி மற்றும் பூஞ்ச் மாவட்டங்களில் மிக முக்கியமான சட்டப்பேரவை தொகுதிகள் அமைந்துள்ளன. அந்த தொகுதிகளில் கிட்டத்தட்ட எழுபத்தோரு சதவீதத்திலிருந்து எழுபத்தி இரண்டு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளது ஆரோக்கியமான விஷயமாகும். எனவே இந்த கட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடைமுறை எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை பார்க்க வெளியுறவு அமைச்சகம் வெளிநாட்டு தூதர்களை கொண்ட ஒரு குழுவை காஷ்மீர் பள்ளத்தாக்குக்கு பார்வையாளர்களாக அழைத்துச் சென்றது. இதுவும் மற்றொரு முன்னேற்றமாக நான் கருதுகிறேன் என்று தெரிவித்தார். அவர்களின் கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமாக அமைந்திருந்தது. தேர்தல் நடைமுறை குறித்து அவர்கள் மிகவும் திருப்தி அடைந்தனர். இந்திய தேர்தல் ஆணையம் வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகளை செய்துள்ள விதம் குறித்து மகிழ்ச்சி தெரிவித்தனர். ஏரியில் அமைக்கப்பட்டிருந்த ஒரு வாக்குச்சாவடியையும் அவர்கள் பார்வையிட்டனர். மேலும் அவர்களால் சுதந்திரமாக நடமாட முடிந்தது. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு எப்படி நடந்தது என்பதை அவர்களால் நேரில் பார்க்க முடிந்தது. அக்டோபர் ஒன்றாம் தேதி மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த மூன்று கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் எட்டாம் தேதி எண்ணப்படும். துடிப்பான மற்றும் ஆரோக்கியமான ஜனநாயகத்தில் ஆரோக்கியமான பங்கேற்பு மிகவும் முக்கியமானது. மேலும் ஜம்மு காஷ்மீர் போன்ற ஒரு முக்கியமான எல்லைப்புற பிரதேசத்தில் இது மிகவும் முக்கியமானது. இந்த தேர்தலில் வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக தேர்தல் ஆணையம் கிட்டத்தட்ட மூவாயிரத்து ஐநூற்று இரண்டு வாக்குச்சாவடிகளை அமைத்துள்ளது. இவற்றில் ஆயிரத்து ஐம்பத்து ஆறு நகர்ப்புறங்களிலும் இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஆறு கிராமப்புறங்களிலும் அமைந்துள்ளன. இம்முறை ஜம்மு காஷ்மீரில் வாக்காளர் பங்கேற்பை அதிகரிப்பது போன்ற பல அம்சங்களை தேர்தல் ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இரண்டாவது கட்ட தேர்தலில் நூற்று ஐம்பத்து ஏழு சிறப்பு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் இருபத்தாறு வாக்குச்சாவடிகள் பெண்களால் நடத்தப்பட்டன. இருபத்தாறு வாக்குச்சாவடிகள் மாற்றுத்திறனாளிகளால் நிர்வகிக்கப்பட்டன. இருபத்தாறு வாக்குச்சாவடிகள் இளைஞர்களால் நிர்வகிக்கப்பட்டன. எல்லைப் பகுதிகளில் முப்பத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருந்தன. வாக்குச்சாவடிகளில் பதிமூன்றாயிரம் ஊழியர்கள் பணியாற்றினர். எனவே ஜம்மு காஷ்மீர் மக்களிடையே தேர்தல் ஏற்படுத்தியிருக்கும் நம்பிக்கையின் அளவு மிகவும் முக்கியமானது என்றார் திரு வினய்குமார். தொகுப்பாளர் நிஷிகுமார் அடுத்த கேள்வியை ஆகாஷ்வாணி ஜம்மு நிருபர் குல்ஷன் ரெய்னாவிடம் எழுப்பினார். ஜம்முவில் சுமூகமான தேர்தலுக்காக தேர்தல் ஆணையம் செய்த சிறப்பு ஏற்பாடுகளை விளக்க முடியுமா என்று வினவினார். அதற்கு பதிலளித்த அவர், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசம் முழுவதும் தேர்தலை அமைதியாக நடத்த தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் உறுதி செய்துள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் அனைத்தும் முற்றிலும் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறுகின்றன. வாக்குச்சாவடிகளில் குடிநீர், கழிவறை, தூய்மை, பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் உறுதி செய்யப்பட்டுள்ளன. எங்கும் அசம்பாவிதம் ஏற்படாதவாறு அனைத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்று தெரிவித்தார். காஷ்மீர் பகுதியில் தேர்தலுக்காக தேர்தல் ஆணையம் என்ன ஏற்பாடுகளை செய்தது என்று ஆகாஷ்வாணி ஸ்ரீநகர் செய்தியாளர் சுனிலிடம் தொகுப்பாளர் நிஷித்குமார் கேட்டபோது, இரண்டாம் கட்ட தேர்தலை சுமூகமாக நடத்த தேர்தல் ஆணையம் விரிவான ஏற்பாடுகளை செய்திருந்தது என்று கூறினார். வாக்குச்சாவடிகளில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை எவ்வாறு இயக்குவது என்பது குறித்து வாக்குச்சாவடி ஊழியர்களுக்கு தேவையான அனைத்து பயிற்சிகளும் அளிக்கப்பட்டன என்றும், மேலும் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து பல்வேறு துறைகள் மூலம் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது என்றும் தெரிவித்தார். இதையொட்டி வீதியோர நாடகங்கள், இசை கச்சேரிகள், விவாதங்கள், ஓவியப் போட்டிகள் என பல நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன என்றும் அவர் கூறினார். முதல் முறையாக இளம் வாக்காளர்கள் குறித்து சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. இரண்டாவது கட்டத்தில் பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதுக்குட்பட்ட ஒரு லட்சத்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட முதன்முறை வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக பதிவு செய்திருந்தனர். வீட்டிலிருந்து வாக்களிக்கவும் தேர்தல் ஆணையம் ஏற்பாடுகளை செய்திருந்தது. மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர் இந்த வகையில் வாக்களித்தனர் என்று அவர் குறிப்பிட்டார். சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளை குறிப்பிட விரும்புகிறீர்களா என்று தொகுப்பாளர் நிஷித்குமார் கேட்டதற்கு ஆகாஷ்வாணி ஸ்ரீநகர் சுனில் கவுல், பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதுமானதாக இருந்தன. தேர்தலை பாதுகாப்பாக நடத்துவதற்காக கூடுதல் படையினர் தேர்தல் நடைபெறும் பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டனர். வாக்குப்பதிவு அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றது. மேலும் காஷ்மீரில் வாக்குப்பதிவு நடைபெற்ற எந்த பகுதியிலிருந்தும் எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் நடைபெற்றதாக தகவல் வரவில்லை. பல வாக்குச்சாவடிகளில் பாதுகாப்பு பணியாளர்கள் வாக்காளர்கள் ஜனநாயக கடமையாற்ற உதவி செய்ததை பார்க்க முடிந்தது என்று தெரிவித்தார். ஸ்ரீநகரை பொறுத்தவரை இரவு ஏழு மணி நிலவரப்படி இருபத்தி ஏழு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தது. இதில் எங்கே குறை நிகழ்ந்தது என்று தொகுப்பாளர் கேட்டதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமார், பாரம்பரியமாக ஸ்ரீநகரில் கடந்த காலங்களில் வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தவரை உற்சாகம் அளிக்கக்கூடியதாக இல்லை என்றார். தேர்தல் காலங்களில் கடும் குளிர் வீசுவதால் வாக்குப்பதிவு மந்தமானதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே கடந்த காலங்களிலும் ஸ்ரீநகரில் வாக்குப்பதிவு சதவீதம் மிக அதிகமாக இருந்ததில்லை என்பது வெளிப்படையாகவே அனைவருக்கும் தெரியும் என்றார். இதற்கு பல்வேறு காரணிகளும் உள்ளன. அதே நேரத்தில் தேர்தலில் பங்கேற்ற வேட்பாளர்களின் எண்ணிக்கை, மக்களின் பங்கேற்பு மற்றும் உற்சாகம், அமைதியாக மற்றும் சுமூகமாக தேர்தல் நடைபெற்ற விதம் ஆகியவையே சாதகமான அறிகுறியாக தாம் பார்ப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இது முழு தேர்தல் நடைமுறைக்கும் நம்பகத்தன்மையை அளிக்கிறது. கடந்த காலத்தில் வாக்குப்பதிவு நடைமுறைகள் குறித்து பல்வேறு தரப்பினரிடமிருந்து ஐயம் தெரிவிக்கப்பட்டது. பள்ளத்தாக்கில் தீவிரவாத சம்பவங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன என்பது உங்களுக்கு தெரியும். ஒட்டுமொத்த பாதுகாப்பு சூழ்நிலையில் வேட்பாளர்கள் போட்டியிட்டது, ஒட்டுமொத்த தேர்தல் செயல்பாட்டில் மக்கள் பங்கேற்பு ஆகியவை ஜனநாயக செயல்பாடுகளாக உள்ளன. இதில் சில இடங்களில் குறைந்த வாக்குப்பதிவும் சில இடங்களில் அதிக வாக்குப்பதிவையும் காண முடிகிறது. காஷ்மீர் மக்கள் தேர்தலுக்காக எவ்வளவு உற்சாகமாக இருந்தார்கள் என்பதை முதல்கட்ட வாக்குப்பதிவின் போது பார்க்க முடிந்தது. மக்கள் உண்மையில் பெரும் எண்ணிக்கையில் வாக்களிக்க வருவதைத்தான் இது சுட்டிக்காட்டுகிறது என்று தொகுப்பாளர் நிஷித் கேட்டதற்கு பதிலளித்த ஸ்ரீநகர் செய்தியாளர் சுனில் கவுல், காஷ்மீர் பள்ளத்தாக்கில் பத்து ஆண்டுகளுக்குப் பிறகு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறுவதால் மக்கள் தங்கள் வாக்கை செலுத்த மிகவும் உற்சாகமாக இருந்ததாக தெரிவித்தார். இதையடுத்து தொகுப்பாளர் நிஷித்குமார் பல வகைகளில் இந்த தேர்தல் உண்மையில் வரலாற்று சிறப்பு மிக்கவை என்று சொல்லலாம் என தெரிவித்தார். முதலில் அரசியல் சாசனத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு நடைபெறும் முதல் தேர்தல் என்பதால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்டது விவாதப் பொருளாக மாறியதா என்று முக்கியமான கேள்வியை அவர் எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமார், முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்து ஐந்து வருடங்கள் ஆகிறது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய முன்னூற்று எழுபதாவது பிரிவு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. இதன் பின்னர் நடைபெற்று வரும் இந்த தேர்தலில் முதல் கட்டத்தில் அறுபத்தொன்று புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. இது மிகவும் ஆரோக்கியமான ஒன்றாகும். முன்னூற்று எழுபதாவது பிரிவை ரத்து செய்த பிறகு அரசாங்கம் பல வளர்ச்சித் திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளதை மக்கள் அறிந்துள்ளனர். முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு பல விஷயங்கள் நடைபெறுகின்றன. எனவே முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீர் மிகவும் அமைதியாக இருப்பதையும் அரசு நிலைமையை மிகச்சிறப்பாக சமாளிப்பதையும் பார்க்க முடிந்தது. ஜம்மு காஷ்மீரில் ஜனநாயகம் மீட்டெடுக்கப்படுவதையும் வளர்ச்சிக்கான உத்வேகத்தையும் காண முடிகிறது என்று தெரிவித்தார். பொதுவாக ஜம்மு காஷ்மீர் தேர்தல் குறித்து எப்போதும் நமது அண்டை நாடு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவது வழக்கம். ஆனால் இம்முறை வாக்களிப்பை காண பல்வேறு நாடுகளின் தூதர்களும் பார்வையாளர்களும் வருகை தந்ததை பார்த்தோம். இது எந்த அளவுக்கு வெளி உலகுக்கு நல்ல செய்தியை கொண்டு செல்லும் என்று தொகுப்பாளர் நிஷித் அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமாரிடம் கேட்டார்.
அதற்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதைப் போன்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதிக்கு நார்வே உட்பட பல்வேறு நாடுகளிலிருந்து ஒரு தூதுக்குழுவினரை அழைத்துச் சென்றது. வாக்குப்பதிவு எவ்வளவு சுமூகமாக நடைபெற்றது என்பதை அவர்கள் கண்கூடாக பார்த்து அறிந்தனர். மக்கள் எந்த வற்புறுத்தலும் இல்லாமல், யாராலும் தூண்டப்படாமல் வீடுகளிலிருந்து வெளியே வந்து வாக்களித்தனர். சுமூகமாக செயல்படக்கூடிய மற்றும் நம்பகத்தன்மையுடன் கூடிய ஒரு அரசாங்கத்தை அவர்கள் கொண்டுவர விரும்புகிறார்கள். ஆனால் இந்த தேர்தலின் முடிவு என்னவாக இருந்தாலும் குறைந்தபட்சம் தேர்தல் நடைமுறையின் நம்பகத்தன்மையில் யாராலும் குறையை சுட்டிக்காட்ட முடியாது. இந்த தேர்தலை நடத்துவதில் இந்திய தேர்தல் ஆணையம் செய்துள்ள ஏற்பாடுகள் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை உறுதிப்படுத்தும் என்று கூறி இந்த விவாதத்தை அரசியல் ஆய்வாளர் திரு வினய்குமார் நிறைவு செய்தார்.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.